அடடடடடடடடா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமா.
நானு தெலுங்காயி அலங்காரம் எல்லாம் நந்தவனத்துல போய் ஆடணும் பாடணும் ஓடணும் ஓடியாடணும்.
சரி. ஆ
நாங்கெல்லாம் பெண்களா போறோம், பொம்பளை பிள்ளைகளா போக போறோம்.
ஆ சரி. ஆ கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறிய?
நீங்கெல்லாம் வர்றீங்களா? நீங்களாம் துணைக்கு வருவீங்களா வினைக்கு வருவீங்களா?
இல்லை கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறிய?
நாங்களாம் விளையாடுவோம், நீங்களும் ஒத்தாசிக்கு வந்து விளையாண்டீங்கன்னா பரவாயில்ல.
எதுக்கு விளக்கு பிடிக்கவா?
இல்லை விளையாடுவீங்களா இல்லை தொ வினைக்கு தான் வருவீங்களா?
எதுக்கா இருந்தாலும் வருவோம்.
துணைக்கு வருவீங்களா வினைக்கு வருவீங்களா?
எதுக்கா இருந்தாலும் வருவோம்.
போலாமா?
ஆ போவோம்.
அப்ப எல்லாம் சேர்ந்து போலாமா? எப்படி போலாம்? போலாமா?
ஆ போலாம்.
பூஜைக்கேத்த பூவிது,
ஆ சொல்லுங்க.
பூஜைக்கேத்த பூவிது, நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது, பூத்தது யாரத பார்த்தது. மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது, அது பூத்தது யாரத பார்த்தது. பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள் ஏதோ ஆச்சோ.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சோ.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள் ஏதோ ஆச்சோ. நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சச்சம். அச்சு வெள்ள பேச்சுல அள்ள தூக்குற, கொஞ்ச நேரம் போச்சுனா கூலி கேக்குற. துள்ளி ஓடு புள்ளி மான மல்ல வேட்டி இழுக்குது, மாம பேச பேச்ச கேட்டு வேப்ப குச்சி இனிக்குது. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அது பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய மெல்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய மெல்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல, வாய் வார்த்தை பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு வாசை இல்ல, சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போற குடுமிக்கு சீப்பு தேடுற, என்ன பார்த்து என்ன கேட்ட கேட்ட ஏ நீ மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற, பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது, பூஜை கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது. அடிய சின்ன பொண்ணு.
ஹலோ.
சோள சோறு பொங்கட்டுமா கம்மாஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மயிர் மகனே, என் மயிர் மகனே சொல்லுங்க மருமகனே. சோள சோறு பொங்கட்டுமா கம்மாஞ்ச
சோழ சோறு சோழ சோறு பொங்கட்டுமா கிளம்பு சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
என் மருமகனே சொல்லுங்க மருமகன். கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா?
புளி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா
கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே. ஏஹே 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 ஏஹே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஏற பிள்ளை வந்த ஏலா இறங்க பிள்ளை வந்த ஏலா, ஏற பிள்ளை வந்த ஏலா இறங்க பிள்ளை வந்த ஏலா சொல்லுங்க மருமகனே மருமகனே.
டேய் இருடா, டேய் டேய் இருடா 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 இருயா. எங்கிட்டு இருந்தா வந்த நீ?
நான் மதுரையில இருந்து அப்புறம் எங்கிட்ட இருந்து வந்தேன்.
ஆ
நம்ம பாடுறதாங்க பாட்டு. ஏற பிள்ளை வந்த ஐயலா இறங்க பிள்ளை வந்த ஐயலா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஏ சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே. ஏஹே ஏஹே ஏஹே.
சேலையத்தான் கட்டட்டுமா நைட்டியத்தான் போடட்டுமா?
சேலையத்தான் கட்டட்டுமா நைட்டியத்தான் போடட்டுமா?
சேலையத்தான் கட்டட்டுமா நைட்டியத்தான் போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அட சட்டியத்தான் போடட்டுமா டவுசரதான் மாட்டட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே. ஏய் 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 ஏய்
பட்டு பாவாடை போடட்டுமா பட்டு சட்டை போடட்டுமா?
பட்டு பாவாடை போடட்டுமா?
பட்டு பாவாடை போடட்டுமா பட்டு சட்டை போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏஹே ஏஹே கிஜ்ஜு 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 கிஜ்ஜு.
என்னடா கிச்சு கிச்சு குச்சு குச்சுன்ற?
நீ அப்படித்தானடா பண்ற?
அடியே நீ ஆடுறத பார்த்தா ஒரு அக்கா சிரிக்குது பாரு.
ஏஹே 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 ஏய் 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 ஏய்.
போதும்பா, நீங்க புலந்தது புலந்தே.
ஆ என்ன கிழமை?
ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
ஆமா.
இன்னைக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
என்னடா செய்யணும்?
ஆடு பாடி அந்த நேரத்துல சந்தோஷமா இருக்கணும்.
சரி.
கதையெல்லாம் பேசுவீங்க, கதை பேசுனா பூரா கலண்டு போயிருவீங்க.
ஆ
அப்புறம் கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சிரிப்பீங்க.
ஆ
ஏத்தா, உங்க ஊர்ல யாருக்காவது மாப்பிள்ளை இல்லாட்டினா மாப்பிள்ளை இல்லாட்டினா சொல்லுங்க, நான் கட்டிக்கிறேன்.
ஆ ஏன்டா உன்னைய கட்டி கிட்டி அடிக்கிறது?
கிட்டி மாத்து கட்டில் அடிக்க வேண்டிய
டேய் உன்னைய கட்டிக்கிட்டு என்னடா பண்றது? நீ மாசமாவே இல்ல அவர் மாசமா வரடா?
அவர் தான் மாசம் பிடிச்சி போவாப்புல.
சரி.
ஆமா, அதனால தோழி மாதிரிலாம் அழைச்சி நீங்க நந்தவனத்துல ஜாலியா இருக்கின்ற காரணத்தினால தோழி அலைங்க.
ஆ சரி.
ஏத்தோ
அடாடாடாடாடா.
அடியே அடி ஆட்டி அழைச்சவள வீட்டை கெடுத்தவளே, நீ எல்லாம் பொம்பளை தானா?
ஆமா, பொம்பளை இல்ல பூலாந்தேவி.
பொம்பளை தானா?
ஏய் அவுத்து காமிடா.
என்ன பொம்பளை மாதிரியா இருக்கு?
டேய்
பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்கு.
யார பார்த்து பொம்பளை கேட்கிறீங்க?
ஏய் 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 சிங்கத்தை பார்த்து என்ன சொன்ன?
பொம்பளை இல்லையா?
ஆ
பொம்பளை சொல்ற நம்ப மாட்டேன்.
டேய் இந்தடா அவசாரி முண்டை, இங்க வாடி.
நான் ஊம்பளை தாங்க, பொம்பளை தாங்க.
டேய் டேய் ஒழுங்கா சொல்றா.
ஓடிக்கிட்டு அளவுக்கு நானு
அவுத்துட்டே முதல்ல புடிச்சு பாக்குற இந்த ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு இந்த டவுசரே தூக்கி தூக்கி, நீ டவுசர் போட்டுக்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுது.
ஏ இப்ப மாறிட்டாடா. இன்னும் பத்து டவுசர் உள்ள வச்சிருக்கேன்.
இல்ல டவுசர் போட்டுக்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காண்டி தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டே இருக்க வேணாம்.
ஆமா, ஏன்னா அப்பதான்
பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணும்?
எங்க அவ தூக்குன மாதிரி நீ தூக்கு பாப்போம்.
பொம்பளை பிள்ளைன்னா எப்படி இருக்குன்னு அடக்கமாவும் இருக்கணும், ஒடுக்கமாவும் இருக்கணும்.
பொம்பளை பிள்ளை அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும்.
இரு இருங்களேன், அடக்கம்னா இப்படி, ஒடுக்கம்னா இப்படி.
ஏ நல்லா பொழக்குறடி, நல்லா பொழக்கு, நல்லா பொழப்படி.
ஒடுக்கம்.
சரி ஏண்டி நீ பொம்பளை பிள்ளை தானே?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
நீயும் பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை. ஆனா உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பராம பரமையா இருக்கு.
ஏங்க ஏன்
ஏன் தெரியுமா? ஓ மேனி இவ்வளவு பளபளன்னு இருக்குல்ல, ஓ மேனியின் பளபளப்புக்கு என்ன காரணம்?
மூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன் முதுகுளத்தூர்ல. என் என்
சரி உன் கூந்தல் கண்ணக்கரே நீ மா நீளத்துக்கு இருக்கே.
என் தொடைய என்
இல்ல உன் கூந்தல்
என் தொடையழக பார்த்தீங்களா? என்ன ஒரு பத்து பேர் என்னை பொண்ணு கேட்டு வந்தேன் அந்த தொடையழக பார்த்து.
மசுரழக பார்த்து. சரி உன் கூந்தல் இம்மா நீளத்துக்கு இருக்குல்ல, உன் கூந்தலின் ரகசியம் என்ன?
ஆ வேப்பெண்ணெய் தேய்க்கிறேன்,
வேப்பனியா? அது தேய்ச்சா முடி நல்லா வளருமா?
புழு புழுன்னு வளரும் அப்படியே.
சரி இன்னும் ஒரே ஒரு சந்தேகம்.
ஏம்மா?
நீயும் ஜாக்கெட் தைச்சு போட்டிருக்க, நானும் ஜாக்கெட் தைச்சு போட்டிருக்கேன்.
ஆமாம், எஸ்,
நான் தைச்சிருக்கிறது நல்லாவே இல்லை, நீ தைச்சிருக்கல நல்லா உடம்போட உடம்ப ஒட்டி கன்றி குத்துற மாதிரி இருக்குல்ல.
சரி. ஆமாம், நீ
எங்க தைச்ச, எப்படி தைச்ச?
நீங்களாவது டெய்லர்கிட்ட அளவு ஜாக்கெட்டு கொடுப்பீங்க, நான் டெய்லர்கிட்ட போய் நின்றுவேன்.
ஆமா
இப்படியே அளவு எடுத்துக்கடா, என்ன வேணா செஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லி நின்றுவேன்.
அவுத்து போட்டு
அவன் டேப்பை வச்சு எட்டு பத்து பன்னெண்டு வீட்டு கணக்கெல்லாம் அளக்குறேன்.
சரி உன் அழகெல்லாம் பார்த்து அளவெடுத்தாரே டெய்லரு, அவர் உசுரோட தான் இருக்கிறாரா?
ஆமாம், இந்த அளவு உட்காந்துருக்கியா?
ஏய் என்ன ஏன்டா சொல்ற?
அவன் தான் தச்சு கொடுத்தியா?
சரி உன் நெஞ்சுக்குள்ளே என்னதுன்னு சொன்னால் தெரியுமே.
என் நெஞ்சுக்குள்ளே பழைய துணி பஞ்சை எடுத்து காட்டினா நம்புவீங்க.
பொய் பொய்
வாங்க கிரிக்கெட் விளாடுவோம்.
அவுட்டு.
சிக்ஸ்.
ஏண்டி இது பத்துல
டேய் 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 இந்திரா என்னடா பண்ற?
யா
அடக்கா சரி உன் கூடவே நாங்க சேர்றோம் பாரு, எங்களை சொல்லணும். சரி இன்னைக்கு நந்தவனத்து போடும்ல, தெலுங்காய் சொல்லுச்சுல, கொஞ்சமாச்சும் உனக்கு நினப்பு இருக்கு. வைக்க தெரியல, வைக்க தெரியல,
என்னடி ஒரு பக்கம் ஏறிக்கிச்சு. டேய்
அதான் வைக்க தெரியல.
ஏ இந்தடி ஜோதி இங்க வாடி நான் வச்சுடுறேன்.
இதுக்கு இதுக்கு நம்மளால கரெக்டா அடிப்பியா? அட்ரா மச்சான்.
அவுட்டு.
ஏய் அறுக்குன்னு அட்ரா. இங்கேயே அப்படி நொட்ட மாட்டேன், அங்க போய் எப்படி நொட்டுவ? வயித்த புடிங்கிரும் அப்படியே.
அங்கே நொட்டையில பாத்துக்கிறேன்டா.
ஆமா. ஏமா?
என்னடி உனக்கு என்னடிங்கிறதா என்னடாங்கிறதா ஒண்ணுமே புரியல.
ஆமா, நிலுவை கெடுத்ததே நான் தான்.
சரி தெலுங்காய் கூப்பிடலாமா?
கூப்பிடுங்க.
தெலுங்காயி
வாராயோ தோழி வாராயோ
மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மனமே காண இரு நாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ
மணக்கோலம் கொண்ட மகளே பொதுமா கோலம் போடும் மகிழே, உன்ன கோலம் கொண்ட கனியே நம் குளமால பாடு கோயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ. வாராயோ
வாராயோ தோழி வாராயோ
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவாள் இவள் தனி போல தாவி அணைவாள். தனியாக காண வருவாள் இவள் தனி போல தாவி அணைவாள். எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் வளராதோ, எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் வளராதோ.
வாராயோ தோழி வாராயோ
மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ.
மலராத பெண்மை மலரும் முன்பு விளங்காத கேள்வி விளங்கும், மயங்காத கண்கள் மயங்கும் முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் முருகாதோ இரண்டோடு மூன்று வளராதோ, இரவோடு நெஞ்சம் முருகாதோ இரண்டோடு மூன்று வளராதோ. வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. மணமேடை தன்னில் மணமே காண திருநாளை காண வாராயோ. வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
ஆரம்பிச்சிட்டல.
அடி
தகிட தகிட
டேய், இந்த சர்க்கஸ்கார முண்டைய எங்க புடிச்சிய?
என்கிட்ட வலுப்பு வரவளை கூட்டிட்டு வந்து விட்டுருக்கீங்க. திடீர் திடீர்னு வலுப்பு வந்துருது.
அடி என்னடி ஆச்சு இவளுக்கு?
அவளுக்கு இப்படிதான் திடீர் திடீர்.
ஏண்டி
நீதான் இப்ப சந்திக்கிறீங்க.
உனக்கு என்னாச்சு?
ஆமாப்பா, நாங்க பயமா இருக்குல்ல எங்களுக்கு.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமா,
இன்னைக்கு
போய் சொல்றீங்க என்ன?
அப்பா என்ன சொல்லியிருக்கிறாரு?
ஏய் ஞாயிற்றுக்கிழமைடா.
ஞாயிற்றுக்கிழமை.
தெலுங்காயி நம்ம ஒரே பிரசவத்துல ஏழு பெண் குழந்தை பிறந்திருக்கனால யாரு கண்ணுக்குமே தெரியாம அரண்மனைக்குள்ள அப்பா மூடி வச்சிருந்தாரு.
என்ன? ஆமா ஆமா,
இன்னைக்கு அப்பா அரண்மனை வேலையா வெளியில போயிட்டாரு.
சரி,
அப்பாவுக்கு தெரியாம விளையாட வந்திருக்கோம்.
நந்தவனத்துல விளையாட வந்திருக்கோம்.
அப்பா வரங்குள்ளாட்டியும் சீக்கிரம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு போகணும்.
அதுக்குள்ள விளையாண்டுட்டு வீட்டுக்கு போயிடணும், சரியா? அடியே நந்தவனத்துக்கு நான் வந்ததோ, நீ வந்ததோ, இவ வந்ததோ, என்னமா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு.
பயமா இருக்குது. எப்படி இருக்கு?
இவ வந்தோன்ன மலர்கள் எல்லாம் எப்படி பூத்து குலுங்குது பாத்தியா?
புத்து புத்து குலுக்குது.
சரி, வந்தம்மா நந்தவனத்துல விளையாண்டம்மா, நீ சொன்னது மாதிரி போனோமான்னு இருக்கணும்.
ஆமாமா ஆமா, அவன் வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கான்.
நந்தவனத்துக்கு போலாமா? ஏன் இவ பேசவே மாட்றா? ஏன் தெரியுமா நான் அந்த பாடல் படிச்சு வந்தேன்?
அது பொட்டிக்கார வேகமா எடுத்து வாயில வச்சுட்டாரு.
இப்ப பார்க்க நீ கல்யாணம் பொண்ணு மாதிரியே இருக்காளே, என்ன காரணம்?
ஐயோ எனக்கு வெக்கமா வருது.
அச்சச்சோ
ஐயோ எங்கடா உன்னை பிடிச்சாங்க?
அச்சச்சோ அச்சோ அச்சச்சோ,
அவளுக்கு பெட்டிக்காரனுக்கு இப்ப நம்ம கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆமாடா, ரொம்ப நாள் அவளை நான் தான் வச்சிருக்கேன்.
அப்படியா? என்ன?
இவளை வச்சிருக்கேன்னா அவன் ஆளையும் சேர்த்து வச்சிருக்கேன் நானு.
அச்சச்சோ. சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இனிமேல் இனிமேல் அவளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லவே மாட்டேன்டி.
ஏதாச்சும் சொன்னீங்கன்னா டவுசரை காட்டிடுவான். அவன் பேர் டவுசர் பாட்டி.
சரி போலாமா? பார்த்தாலும் பார்த்தேன் அடி புள்ள ரங்கம்மா, பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள ரங்கம்மா, பார்த்தாலும் பார்த்தேன் அடி புள்ள ரங்கம்மா, பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா.
பார்த்தாலும் பாப்பனடி புள்ளறங்குமா, பாத்துக்கிட்டே இருப்பனடி புள்ளறங்குமா,
ஊருக்குமே புறமா புள்ள ரங்கம்மா, கொள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்கம்மா, ஊருக்குமே புறமா புள்ள ரங்கம்மா, கொள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்கம்மா, ஊருக்குமே புறமா புள்ள ரங்கம்மா, கொள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா,
இல்லே புள்ளறங்குமா, இல்லே புள்ளறங்குமா,
தில்லே புள்ள ரங்கம்மா, தில்லே புள்ள ரங்கம்மா.
இல்லே புள்ளறங்குமா, திலே புள்ளறங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள ரங்கமா, பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள ரங்கமா. பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள ரங்கமா, பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள ரங்கமா.
பார்த்தாலும் பாப்பனடி பிள்ளை இறங்குமா, பார்த்துக்கிட்டே இருப்பனடி புள்ள இறங்குமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள ரங்கமா, பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள ரங்கமா.
ஆல மரத்தடியே புள்ள இறங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா.
இந்த பெண்கள்லயே ஒரு விசித்திரமான பெண்ணா இருக்குமோ?
ஏ ஆள ஆடுற அழக பத்திலா?
பிரம்மன் பிரம்மன் இவளை படைக்கையில எப்படி என்ன மனநிலையில இருந்தாருன்னு தெரியலையே,
தனி பிறவி, தனி பிறவி.
இப்படி என்னன்னு தெரியல, பூரா படைச்சிட்டாங்க.
என்னன்னு தெரியல. சரி, நம்ம ரெண்டு பேர்த்தோட இவ ரொம்ப அழகா இருக்கலே, என்ன காரணமா இருக்கும்?
இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கு தாவுற மாதிரி. அவளையே கூப்பிட்டு கேளுங்கப்பா.
ஏண்டி உனக்கு என்னதான் சாப்பாடு போடுறாங்க?
அது ஒண்ணும் இல்ல, என் காசை பூரா வந்து திங்கிறேன், அதனால அழகாத்தான் இருப்பேன்.
அப்படி சாப்பிட்டா அழகா இருப்பாங்களா?
டேய் முக்காவாசி இந்த ரெண்டு வருஷத்துல என் காசை பூரா முடிச்சிட்டடா.
அடி,
வாடி சொல்லுடி,
நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தியா?
ஆமா.
எப்படி இருக்கு
ஐயோ அப்பா அப்பா.
மலர்கள்லாம் எப்படி பூத்து குலுங்குது பாத்தியா?
ஆமாத்தா,
சரி, உனக்கு மலர்கள் பேர்லாம் தெரியுமா?
மலர் பேர்லாம் நிறையா தெரியும்.
சரி,
சொல்லுடி.
மலரையும் வச்சிருந்தேன் நான்.
அவ மலர் சொல்லிக்கிறா, மலர்
டேய்
என்ன ஊர்ல உதவாங்க வைக்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி, உனக்கு மலர்கள் பேர்லாம் பூக்கள் பூக்கள் பேர் தெரியுமா?
பூக்கள் அது நிறையா தெரியும், சொன்னா விடிஞ்சிருமே. நாடகத்தை அப்போ அடுத்த வாரம் மாற்றி வைங்க.
நீங்க கேளுங்க, அவ சொல்றா பாப்போம்.
சரி கேக்குறேன், தெரிஞ்சா சொல்லு, இல்ல தெரியலன்னா நில்லு. அதோப்பா சிகப்பா இருக்கே, அது என்ன பூ?
சேப்பு பூ.
செம்பருத்தி பூடி
ஏண்டி சிகப்பா இருக்கும்போது செம்பருத்தி பூ சரி, அதோ பாரு வெள்ளையா இருக்கே, அது என்ன பூ?
தொலைச்ச வம்பா இருக்கு.
ஏ வேற மல்லிகை லூப்புடா,
ஏ உனக்கு ரொம்ப கொழுப்புடி.
ஏ மல்லிப்பூடி. என்னடி இவ ரொம்ப லூ போடுறா.
மல்லிகை பூனே.
சரி, அதோ பாரு மஞ்சளா இருக்கே, அது என்ன பூ?
மஞ்சளாக்க செம்புழுத்து
ஏ செம்பருத்தி பூடி.
செம்பருத்தி பூடி,
செம்பருத்தி பூ தான்.
செம்பருத்தி பூவா?
செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ.
ஏண்டி இல்ல இவ என்ன செம்பு
செம்பருத்தி பூ.
செம்பந்தி பூடி.
ஆமாத்தா,
சரி, நந்தனத்துல பாரு, அதோ பாரு இன்னொரு பூ அழகா பூத்திருக்கு, என்ன பூ தெரியுமா?
அதுதாம்மா லூப்பு.
அடியே சுச்சோ, தொங்கி கொண்டிருக்கும் பூ வாழை பூடி.
வாழைப்பூ.
இன்னொரு பூ ஒண்ணு அழகா பூத்திருக்கு, என்ன தெரியுமா? அதோ பாரு கண்ட கண்டமா இருக்கு, அது என்ன பூ?
கண்டங்கருவில பாம்பா இருக்கு.
அச்சோ, ஒரு கோயில் திருவிழா வந்துட்டு என்ன வார்த்தையெல்லாம் சொல்றா பத்தியாவ?
ஏ கண்டாரவழி கார்த்தி
ஏண்டி யாரு
இன்னைக்கு பூமி வேணா கம்மிதான்.
அவனே
அவளையா? சரி, இந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இப்ப நீரோடை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமா ஆமா, ஓட நீரோட சொல்லுங்க.
நீரோடை
அடியே இங்க வாடி நீங்க.
நீ நீ தானே கூட்டு பேச.
அடுத்த வருஷம் சாட்சி சந்திக்கிறேன்.
அவளுக்கு துணையில அந்த பையனுக்கு தான்
ஏண்டி சரி,
அடுத்த கூட
லாய்க்கு.
நம்மளும் தான் பாடுறோம்,
எவனுமே சந்திக்க மாட்டாங்க.
ஆமா,
இவன் நம்மளோட ரொம்ப அழகா பாடுறாள். ஏண்டி உன்னோட உன்னோட வாத்தியார் யாருடி?
வாயை மட்டும் பாருங்க.
என்னோட வாத்தியார் முத வாத்தியார் நல்லூர் we Muthuvelu, ரெண்டாவது ஏஎஸ் ஆனந்தகுமார், லாஸ்டான எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் போய் படித்தேன்.
சரி சரி. ஐயோ
அந்த ஆள்கிட்ட ஏன்டா போய் படுத்த?
ஏண்டி நீ இனிமேல் இவள்கிட்ட
அவர்கிட்ட படிச்சேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
இவ கூட சேர்ந்தோம்னா
நீ முதல்ல சொன்னடி இவள்கிட்ட பேசாதம்மா பேசாதம்மா, நான் தான் கேட்கல.
இவ கூட சேர்ந்தோம்னா நம்ம கெட்டு போயிடுவோம்.
அப்படியா?
ஆமா, நல்ல பிள்ளையா.
சரி அடியே, இருந்தாலும் இவளை சேர்த்துக்கணும் இல்லையா, பாவம் இல்லையா?
ஆமாத்தா சேர்த்துக்கணும்.
சரி, நீருடைய பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆ ஆமாத்தா,
எனக்கு குளிச்சு விளையாடணும் போல இருக்கு.
இப்போ தவறி பாரு, இரு ட்ரெஸ்ஸில் அவுத்து போட்டுக்கிறேன்.
அடியே அடியே சுச்சோ.
குளிக்க சொன்னா கொலை கட்டையா குளிப்பா.
அடியே, பெண்கள்னா அடக்க உடக்கமா இருக்கணும்டி, ஆடையோடு தான் குளிக்கணும். இப்படி ஆண்கள்லாம் இருக்கையில நம்ம எப்படி ஆடை இல்லாம குளிக்கிறது?
நான் லம்பாடி முண்டை
அவுத்து போட்டு தெரியுமா? ஊருக்கு நேத்து விட்டுருக்காங்கல்ல.
சுச்சோ, ஐயோ. சரி, இப்
அது என்னடா ஒரு ஓட்டம் இருக்குது.
தொப்புள் வாத்தா.
இப்படியே போனோம்னு வச்சுக்கோங்க, ஊர்ல நம்மளை உதவாங்க வச்சிருவா. அதனால நந்தவனத்துக்கு வந்ததம்மா விளையாண்டமா போனமான்னு இருக்கணும். போலாமா? கண்ணிமைக்கோ நேரத்துல, கண்ணிமைக்கோ நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டனே கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி, ஓஞ்சு போனே நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையில காஞ்சு போனே நடி உன்னை காணாத பொழுதினில, கண்ணிமைக்கோ நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி நடி,
ஏஹி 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 ஜாக்சன்.
பரந்தேனி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, நீ வரம் போல நீ கிடைச்ச உன்ன மிஞ்ச யாரும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க அப்பால போட்டுக்கலாம், அடி சிரிச்சோ சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமடி. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பினடி. பல பழக்கம் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவோ மெய்யானது, எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு அசைபோடுது. நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி ஒன்ன
காணாத நேரத்துல
எந்த நந்தவனத்துலயுமே இப்படி நான் இப்படி இப்படி நான் சிரிச்சு நான் பார்த்தது
இதெல்லாம் என்னடி டான்ஸ் புதுசா ஆடுற?
இவ கூட தமிழா அப்படித்தான் இருக்கு.
இல்லடி.
ஏ நீங்களா என்னப்பா ஆடுறிய?
ஒரு பதினஞ்சு வருஷம் சரீரத்துல பாடல நிறுத்திட்டு சிரிச்ச பாவியே இல்லை. ஏண்டி இவன்
அது வேற யாரும் சந்துரு பொண்டாட்டி இல்லையா?
இவன் என்னடி நம்மளோட நம்ம பின்னாடி என்ன ஆடுறா, நம்மள கிண்டல் பண்ணி ஆடுறாளா?
ஏய் ஏன் பொண்டாட்டி இல்லையா? ஆ ஏன் பொண்டாட்டி இல்லையா?
சந்துரு சந்துரு இவன் நம்மளை கிண்டல் பண்ணி ஆடுறாளா இல்ல இவ நடனம் ஆடுறாளானே தெரிய மாட்டேனுது.
ஆ ஆ
என்ன பண்றேன் ஒன்னும் புரியல. ஊரு காசை திங்கணும்ல வழியில.
அவளை பார்த்தோம்னா எனக்கு
டேய் உண்மையை சொல்லிவிட்டான்டா.
பல வழக்கம் வாழைகளை இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவோ மெய்யானது, எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு அசைபோடுது. ஆனா திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி, உன்னை பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிப்பேனடி. இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமடி. கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பினடி, கடிச்சு திம்பினடி, கடிச்சு திம்பினடி.
அடியே, இதுக்கு மேல இவளோட நந்தவனத்துல ஆடணும்னு வச்சுக்கவே, நம்ம ரெண்டு பேரும் வந்து விளையாண்டதா அப்பாட்ட நம்மளை வத்தி வச்சிருவா, சொல்லி வச்சிருவா.
ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி வச்சிருவா. இவ கூட சேர்ந்தோம்னா அவ்வளவுதான், அடிச்சிருவாரு.
போச்சு, அப்பா வந்தாருன்னா அடிச்சு போட்டுருவாரு. அதனால அப்பா வர்றதுக்குள்ள அரண்மனைக்கு போயிடணும்.
அடுத்த வாரம்
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இவளை கூப்பிடாம நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வரோம்.
நம்ம ரெண்டு பேரும் வரலாம்.
போயிடலாமா அந்த வீட்டுக்கு?
போலாமா?
போங்க, நான் சொல்லிட்டு வரேன்.
ஏண்டி நாங்கெல்லாம் அரண்மனைக்கு போறோம், நீ இங்க போற?
அவர் ஆக்கலாம்னு போறேன்.
அதானே சந்துருக்கடை சந்துருக்கடை சந்துருக்கடை.
சனியை முடிச்சவனே, ஏன்டா
வரவாங்க அத்தா, எல்லாத்துக்கு வரவா?
உன்னைய வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்றது?
உங்க வீட்டுல பாத்திரம் விளக்க நான் வர்றேன். அப்படி ஊருக்குள்ள வர்றேன், போயிட்டு வரவா?
என்னடி சர்க்கஸ் காரி?